ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம எதிர்பார்த்த சில பேருனுடைய ஃபேமிலி வருவாங்கன்னு நினச்சிருந்தோம். அதே போல் இன்னைக்கு அமித்தினுடைய ஃபேமிலி வந்திருக்காங்க. அமித் கூட ரெண்டு நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தார், ஃபேமிலி வரணும் ஃபேமிலி வரணுன்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்திருக்காங்க. வந்து கரெக்டாக பேசுகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா அமித்தினுடைய பாதை வந்து தவறு, நீங்கள் போகிற பாதை தவறு அப்படின்னு கரெக்டாக சொல்கிறாங்க. நம்மளும் அதை தான் சொல்லிட்டு இருந்தோம். அமித் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த பாதையில் போனாரோ, அதாவது வந் வந்த வந்த நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதா, அதாவது கனி சைடு போகிறதா பார்வதி பக்கம் போகிறதா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தார். ஆனால் கனி சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரவேற்பு இல்லை. ஏன்னாக்கா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதனால வந்து கனி சைடில் வந்து அவங்க வந்து இன்வைட் பண்ணல. நீ வேணாமா, நீ கொஞ்சம் தள்ளியே நில்லு அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமித் கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாலாம் பழகலை, டிஸ்டன்ஸோடு தான் பழகுனாங்க. பர்டிகுலராக கனிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாய் பாய் அப்படி தான் இருந்தாங்க. ரொம்ப டீப்பாலாம் போய் உக்காந்துலாம் பேசல. அதே இந்த கேங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி சாண்ட்ராலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டீப்பாக பேசுனாங்க. இவர் என்ன பண்ணாரு, சோகமாக உக்காந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைச்சுன்னு போய் கன்சோல்லாம் பண்ணாரு. அந்த சோகத்தில் பின்னாடி கூட இவர் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யோசனையோட தான் போய் உட்காராரு, ஒரு பெனிஃபிட் கோசம் தான் போய் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த சோகத்தினுடைய டைம் ரேட் நம்ம பக்கம் திரும்பாதா, அந்த சிம்பத்தி ஓட்டு நம்மளுக்கும் கொஞ்சம் வராதா அப்படின்ற கான்செப்ட்ல தான் போயிட்டு சாண்ட்ரா கிட்ட எல்லாம் போய் உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. அந்த சிம்பத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேக் ஃபயர் ஆனவனு அப்படியே பேக் அடிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி தான் அமித்தினுடைய கேம் இருந்தது. அதே போல பார்வதி அதே போல பார்வதியும் சாண்ட்ராவும் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடைக்கலம் கொடுத்தாங்க. அந்த அவங்க ரெண்டு பேருனுடைய அந்த மூளை இருக்கு இல்லைங்களா, சாண்ட்ரா பார்வதி, இவங்களுடைய கெட்ட வைப்ரேஷன் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமித்துக்கும் போயிடுச்சு. இதனால தான் நான் சொல்றேன், யாரை நம்ம யாரை நம்ம நண்பராக தேர்ந்தெடுக்கிறோமோ அவங்கள போல தான் நம்மளும் வருவோம். நல்லவங்க கிட்ட போனாக்கா நல்லவங்களா ஆவாங்க, கெட்டவங்க கிட்ட போனாக்கா எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா தான் ஆவாங்க. ஸோ பார்வதி அண்டு சாண்ட்ரா கிட்ட போன பிறகு இவர் என்ன பண்ணாரு, பார்வதியினுடைய பிளான் என்ன, ஃபர்ஸ்ட் திவாகரை வந்து மண்டை மண்டையை ஆட வச்சாங்க. எது சொன்னாலும் கரெக்ட் பாரு கரெக்ட் பாரு அப்படின்னு சொல்லி மண்டை மண்டையை ஆட்டிட்டு இருந்தாரு. அதே போல இப்போ வந்து அமித் பண்ணிட்டு இருக்காப்ல, மண்டையை மண்டையை ஆட்டிட்டு இருக்காரு. பாரு சொல்றதுக்கெல்லாம் மண்டை மண்டையை ஆட்டிட்டு இருக்காரு. பார்வதி கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ பார்வதி சொல்றதுக்கெல்லாம் தலையை மட்டும் ஆட்டுவாரு. அப்படி இல்லை பாரு, அவங்கெல்லாம் நல்லவங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ என்ன பண்றாரு, அவ இவருமே வந்து பேச ஆரம்பிச்சிடறாரு. அவங்க இந்த மாதிரி பேசுனாங்க, அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, உங்களை வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, அவங்கெல்லாம் இந்த மாதிரி கேரக்டரா இருக்கிறாங்க, நான் எவ்வளோ நல்லவங்கன்னு நினைச்சேன், இந்த மாதிரி சீப்பா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் புலம்ப ஆரம்பிக்கிறாரு. ஸோ பார்வதி வந்து நினைச்சது, பார்வதி பார்வதி வந்து டார்கெட் பண்ணது அமித்தை வந்து கரெக்டாக அவர் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காப்புல. பார்வதியினுடைய செம்ம கேமுங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே வந்து அமித்தை வந்து பேச வைக்கிறாங்க. ஸோ இதுதான் பார்வதியினுடைய சக்சஸ். அதே போலதான் கமருதீனும் பார்வதி வலையில விழுந்துட்டு இருக்காரு.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இப்போ டீப்பாக போயிட்டு இருக்காங்க, கமருதீன் அண்ட் அமித். அமித்லாம் வந்து ஒயிட் கார்டு என்ட்ரியாக வந்தார். ஆனால் அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்திருந்தாருனாக்கா அமித்தினுடைய அந்த பேட் வைப்ரேஷன்லாம் பக்காவாக தெரிஞ்சிருக்கும். அவர் என்னவோ அவர் என்னவோ நல்லவர் வல்லவருன்னு சொல்லின்னு இருக்கீங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் வல்லவரும் கிடையாது, நல்லவரும் கிடையாது. வல்லவர் வேணா சொல்லலாம், டாஸ்க்லலாம் நல்லா விளையாடுறாரு, நல்லவர்லாம் கிடையாது. அது ஒரு முகமூடி தான் போட்டுன்னு பழகிட்டு இருக்காரு. அது எப்படிங்க இவ்வளோ நாள் வந்து நான் இவ்வளோ நாள் வந்து கனி வந்து நல்லவன்னு சொல்லிட்டு இருந்தார். நேற்று ஒரு நேற்று ஒரு நாள் பார்வதி கிட்ட உக்காந்து ஃபுல்லாக போட்டு டம்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து கனி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. எனக்கு ஒன்றுமே புரியல அமித்தினுடைய நடவடிக்கைகள். அதை தான் அவங்க ஒய்ஃபும் சொல்கிறாங்க, சேச்சிலாம் வந்து தமிழ் பிக் பாஸும் சரி மலையாளம் பிக் பாஸும் சரி கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஏய் வீட்டுக்காரா, டேய் மடையா, கொஞ்சம் உஷாராக இருந்துக்குப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அரோரா பற்றியும் சொல்கிறாங்க. அரோரா பற்றி என்னத்துக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. அரோரா வந்து அமித்னுடைய லைனில் இது வரைக்கும் வந்து கிராஸ் பண்ணல. இது வரைக்கும் அமித்துக்கும் அரோராக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனைகள்லாம் வரல. ஆனால் கனி வந்து கனியை பற்றி இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அதை லைவ்ல பார்த்து தான் நம்மளுக்கு தெரியும். இவர் என்னமா கேட்குறாரு பாருங்களா ஒய்ஃப் கிட்ட, பார்வதி கூட என்னை பத்தி பின்னாடி பேசியிருக்காளா அப்படின்ட்டு. ஒய்ஃப் கரெக்டாக சொல்றாங்க, அவங்க கேம் விளையாடுறாங்க, அவங்க கேம் விளையாடுறாங்க, எந்த நேரத்தில் யாரை பலி கொடுக்கணுமோ அந்த பலி கொடுத்துட்டு போயிட்டே இருந்துருவாங்க, உன் கேமை நீ விளையாடு அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. பர்டிகுலராக இந்த கேங்கை பற்றி என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க நம்ம லைவ்ல பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து அமித்தினுடைய நடவடிக்கைலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ வந்து அவங்க ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, பார்வதி பற்றியும் சாண்ட்ரா பற்றியும் அரோரா பற்றியும் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா அமித்தினுடைய கேம் எப்படி சேஞ்ச் ஆகும்னு தெரியல. வர வர நாட்களில் அதை அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. நம்ம நம்ம சேனலை பிடிச்சவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.